Hi, good evening friends. நம்ம வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் சந்தோஷப்பட்டிருப்போம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். நமக்கு விருப்பப்படுகின்ற விஷயங்கள் நடந்தால் அது என்ன வேணுமானாலும் இருக்கலாம். பணம், அதிகமாக பணம் கிடைத்திருக்கலாம், அல்லது ஒரு வேலை கிடைத்திருக்கலாம். ரொம்ப டெஸ்பரேட்டாக வேலை தேடிட்டு இருப்போம், வேலை கிடைச்சிருக்கலாம். இல்லை நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயம் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு அதை நோக்கி ஓடி இருப்போம், அது நம்மை விட்டு நழுவி போய்கொண்டே இருக்கும். திடீர்னு அந்த விஷயம் கிடைக்கிது, அல்லது நம்மள்ட்டேருந்து ஒரு விஷயம் போயிடுச்சு, யாரோ அதை எடுத்துட்டாங்க, தெரிந்தோ தெரியாமலோ. பல நாட்களாக பல வாரங்களாக தேடி அலைந்து பல மாதங்களுக்கு பிறகு அந்த விஷயம் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுறோம். எதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன்னா, இவ்வளவு சந்தோஷத்தில் இவ்வளவு தரப்பட்ட வகைகள் இருக்குல்ல, இந்த அனைத்து வகைப்பட்ட சந்தோஷங்களிலும் மிக சிறந்த வகைப்பட்ட சந்தோஷம் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா, அடுத்தவர்களை மகிழ்வுறச் செய்து அந்த மகிழ்ச்சியின் காரணமாக நீங்கள் யாரை மகிழ்வுறச் செய்தீர்களோ அவர்கள் முகத்தில் ஏற்படுகின்ற அந்த ஆனந்தம், அந்த புன்னகை, அந்த சிரிப்பு, நம்ம நம்ம மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இன்னொருத்தவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த மகிழ்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம். அது என்ன வேணுமானாலும் இருக்கலாங்க. பசித்த வயிறுக்கு உணவிடுதல். எத்தனையோ பேர் வந்து உணவுக்கு வாங்க காசு இல்லாமல் ரொம்ப வயோதிகர்கள், முடியாதவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க சாப்பிட்ற அவங்க சாப்பிட்றத சந்தோஷமாக சாப்பிட்டு உங்களை வாழ்த்துறாங்க, உங்களுக்காக பிரார்த்திக்கிறாங்க. அப்போ நீங்கள் அடையிற சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? நான் ஏற்கனவே சொன்ன எல்லா வகைப்பட்ட சந்தோஷங்களை விட்டும் ரொம்ப அபரிமிதமானது. நான் இப்போ சொல்கிற அடுத்தவர்களை மகிழ்வுறச் செய்து சந்தோஷப்படுத்தி நம்ம அடையும் சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அது எந்த கேட்டகரி மகிழ்ச்சியிலையும் அடங்காதுங்க. அது வேற லெவல் மகிழ்ச்சி. சாப்பாடு மட்டும் இல்லைங்க, வாழ்வாதாரத்துக்கு ஒருத்தர் போராடிட்டு இருக்காரு. ஒரு சில உதாரணங்களை சொல்கிறேன். அவர் ஒன்றுமே முடியல அவரால், நமக்கு நல்லா தெரியுது, நல்லா செக் பண்ணிட்டோம். ஏதாவது ஒன்று செஞ்சு அவர் வாழ்வாதாரத்தை நம்ம முன்னேற்ற நம்மளால் முடிஞ்ச ஒரு முயற்சியை போட்டு கை தூக்கி விடுறோம். அவர் எந்திரிச்சு சந்தோஷமாக அவர் குடும்பத்தோடு திருப்பி வந்து உங்களை பார்க்குறாரு நல்ல நிலைமையில். அப்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி சொல்ல வார்த்தைகள் போதாது, வார்த்தைகள் அற்ற மகிழ்ச்சி அதெல்லாம். இது மிகைப்படுத்துறதுக்காக சொல்லுங்க, உண்மையாகவே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி, அது நிறைய விஷயங்களில் நான் இறைவன் நம்மளை ஒரு பிளஸ் பண்ணியிருக்கான், ஆசீர்வதித்திருக்கிறான், அருள் புரிந்திருக்கிறான், அருட்கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறான். நம்மளால் முடிஞ்ச அளவு தெருவில் சாப்பாடுக்கு சிரமப்பட்டுட்டு கேட்க தயங்கி எத்தனையோ பேர் இருக்காங்க, போய் தாராளமாக வாங்கி கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. முடிந்த அளவுக்கு நம்ம என்ன எல்லா உலகத்தில் உள்ள எல்லா துன்பத்துலேயும் துன்பத்தை படுறவங்கள்ட்டையும் போய் அவங்க துன்பத்தை துயர் நீக்க முடியாது. ஆனால் அவங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்கிறதன் மூலம் அந்த செய்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்நாளில் உயர்ந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மிக்க நன்றி பார்த்தமை.